ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட டுடே எபிசோட் ரிவ்யூ தான் காய்ஸ் பார்க்க போகிறோம். எங்கள் பூமியுமே வாங்கி கொடுத்த டிராக்டரை முத்தழகுமே ஏற்றுக்கிறாங்க. சொல்லப்போனால் பூமி சொன்ன ரீசன் இவங்களுக்கு கரெக்டாக ஒத்துக்கிற மாதிரி இருந்ததுனால அதையும் அவங்க சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் முத்தழக பூமியுமே உனக்கு டிராக்டர் ஓட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி முத்தழகு நீங்கள் ஏறி உட்காந்து டிராக்டர் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமி சொல்ல சொல்ல இந்த பக்கம் முத்தழகுமே டிராக்டர் ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் நீங்கள் கொஞ்ச நேரம் இறங்க நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே மாற்றி ஓட்டிகிட்டு இருக்காரு. சொல்லப்போனால் இங்கே கரெக்டாக பூமியும் முத்தழகும் டிராக்டர் ஓட்டி பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்க விஷயத்தெல்லாமே அங்கே இருக்கிற ஊர்க்கார பையன் ஒருத்தனுமே பார்க்குறாரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் எவ்வளோ தைரியம் இருக்கணும் அந்த முத்தழகுக்கு, பணக்கார பையன் கிடைச்ச உடனே அந்த பையன் கூட வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி மனசுல யோசிச்சுட்டு, இரு நீ பண்ணுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுமே யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் பூமி கிட்ட வந்து முத்தழகுமே எனக்கு ரொம்ப பசிக்குது, முதல்ல டிராக்டர் நிறுத்திட்டு வாங்க, நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பூமியுமே அந்த டிராக்டர் கொண்டு போய் காட்டுக்குள்ள நிறுத்துறதுக்காக அவருமே அங்கே எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த பையன் மறுபடியும் முத்தழகை பார்க்க முத்தழகிட்ட வந்து, என்ன முத்தழகு பயங்கர சந்தோஷம் போல, ஒரு பணக்கார விட்டு பையனை பிடிச்சிட்டு சரியான ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்தழகுக்குமே ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே புரியல. அது இடிக்கிற மாதிரி போறீங்க, அந்த அளவுக்கு ஆட்டம் என்ன, அந்த அளவுக்கு தரகால் புரியாத அளவுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழக ரொம்ப கேவல கேவலமா பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முத்தழகுமே வந்து ரொம்ப டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கண்ணிலுமே தண்ணியே கட்ட ஆரம்பிக்குது. அந்த பையனுமே விடாம இவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி. ஆனா உண்மையுமே நீ இப்படி மாறுவேன்னு நினைக்கல முத்தழகு, சொல்லப்போனா நீ ஆள் நல்லா தான் இருக்க, அதனாலதான் அந்த பையனை பிடிச்சிக்கிட்டேங்கிறது எனக்கு எல்லாமே தெரியுது, சரி சரி நடத்துங்க நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவமானமா பேசிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் முத்தழகுக்கு அழுகையே வந்துடுது. சொல்லப்போனால் இந்த பக்கம் பூமி கூட நம்ம சேர்ந்து சுத்துறதா இப்படிதான் ஊர்ல இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே மனசளவுல ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து எந்த வார்த்தையுமே பூமி கிட்ட சொல்லாம அங்கிருந்து டேரக்டா வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சொல்லப்போனா. அது மட்டும் இல்லாமல் பொண்ணையுமே கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இனிமேல் நான் அந்த ஆள் கூட பேச மாட்டேன், அந்த ஆள் கூட பேசுறதுனால இன்னைக்கு ஊர்ல இருக்க எல்லாருமே நீ எப்படி பேசிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பொண்ணையுமே தன்னோட மனசுல உனக்கு எப்படி நான் உண்மையை சொல்லுவேன், அந்த ஆள் தாண்டி உன்னோட புருஷன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு எனக்கும் தோணதான் செய்யுது, நான் அதை சொன்னேன் அப்படின்னா உனக்கு தாண்டி பிரச்சனை, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணையுமே மனசுக்குள்ள ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் பூமி கிட்ட இருந்து இங்க முத்தழகுக்கு விடாம கால் வந்துகிட்டே இருக்கு. அப்ப சரி அந்த கால் அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பொண்ணியுமே அந்த கால் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்ணி பேசுறப்ப தான் தெரியுது பொண்ணு எடுத்துட்டு இருக்காங்க. என்னாச்சு இந்த மாதிரி முத்தழகு ஏன் போனே எடுக்க மாட்டேன்றாங்க, அது மட்டும் இல்லாமல் சொல்லாம கொள்ளாம எதுக்காக போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்போ இந்த பக்கம் பொண்ணியுமே வந்து அந்த விஷயத்தை பத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா முத்தழகுமே அந்த மொபைலை வாங்காம இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பொண்ணியுமே வந்து இல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துடுச்சு, ஊர்க்கார பையன் தான் இந்த மாதிரி உங்களை பத்தி தப்பு தப்பா பேசிட்டாப்ல, அதனாலதான் இந்த மாதிரி முத்தழகு இனிமேல் உங்க கூட பேச மாட்டேன், உங்க கூட வரமாட்டேன் அப்படின்ற ஒரே பிடிவாதத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே பூமிக்கு பயங்கரமா கோபம் வருது. எவ்வளவு தைரியம் இருக்கணும் என் முத்தழக மரியாதை இல்லாம பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் யாரு என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த பக்கம் பொண்ணுகிட்ட விசாரிக்கிறாங்க. அதே நேரம் முத்தழகுமே வந்து தயவு செஞ்சு இனிமேல் எனக்கு கால் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலையுமே கட் பண்ணிட்டு அவங்களுமே உள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் பூமியுமே இருந்த கோபத்துக்கு அந்த பையனை தேடி கண்டுபிடிச்சி அந்த பையனையுமே நல்லா வெளுவெளுன்னு வெளுத்தது மட்டும் இல்லாம இங்க டைரக்டா முத்தழகு வீட்டுக்கே கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு வீட்டு வாசல்ல நின்றுட்டு கரெக்டாக இந்த பக்கம் முத்தழகுமே கால் பண்றாங்க. இங்க வெளியில வா முத்தழகு, அந்த பையனோட தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனையுமே அடிச்சு இழுத்து முத்தழகு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க.
சொல்லப்போனால் இந்த பக்கம் முத்தழகுமே வந்து எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் எத்தனை டைம் சொல்கிறேன், நீ இனிமேல் என் கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் வாயிலால வெளியில சொல்லிட்டான். ஆனால் இந்த ஊரில் இருக்க எல்லாரும் எத்தனை பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க என்ன, இந்த மாதிரி முத்தழகு ஒரு பணக்காரன் பையன் முன்னாடி சுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு எனக்கு கெட்ட பேராயிருக்கும், தயவு செஞ்சு என் வழியில வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூமியுமே பயங்கரமா வான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பூமியுமே இருந்துட்டு நான் என்ன பண்ணதான் அவங்க கோபம் குறையும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இங்க ஊர்ல இருக்கிற பஞ்சாயத்து ஆஃபீஸ் மைக்கில் போயிட்டு முத்தழகு நல்லவ, எனக்கு முத்தழகுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லைன்னு போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கோபத்தில் ஏதோ ஒன்று உளறி விட்டுறாங்க. ஆனால் இந்த பக்கம் பூமியுமே அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு டேரெக்டாக எதை பற்றியுமே யோசிக்காம இந்த பக்கம் டேரெக்டாக பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிடுறாரு. அங்கே போயிட்டு அங்கே இருக்க எல்லாரையுமே தள்ளி விட்டுட்டு இந்த மைக்கிலையுமே பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி வந்து முத்தழகை பற்றி பேச ஆரம்பிக்கிற நேரத்தை கரெக்டாக முத்தழகுமே கவனிச்சிடுறாங்க. போச்சு, இந்த ஆள்கிட்ட நான் சும்மா சொன்னதை அங்கே போய் பேச போறானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதறி அடிச்சு அவங்களுமே அந்த லைனில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கரெக்டாக இங்கே பூமியுமே வந்து முத்தழகை பற்றியான ஒவ்வொரு விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க இந்த மாதிரி அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுன்ற பேரை சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே கரெக்டாக இங்கே கரெக்டாக அவரோட வாயுமே பொத்திடுறாங்க. பொத்துனது மட்டும் இல்லாமல் அவரோட கையை பிடிச்சி இந்த பக்கம் வெளியில தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுறாங்க. தனியாக போயிட்டு என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த ஒரு ஆள் எனக்கு நேராக சொல்லி என்னை அவமானப்படுத்தினா நீ இந்த ஊருக்கே வந்து நான் கெட்டவ அப்படிங்கிறத சொல்லி நீ அவமானப்படுத்த போறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட முத்தழகுமே இல்லை முத்தழகு, நான் இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ யாரையா முதல்ல என்கிட்ட இவ்வளோ உரிமை எடுத்து பழகுறதுக்கு, நீ என்ன எனக்கு பிடிச்சாலா இல்லை நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு இந்த பக்கம் பூமி கிட்ட சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பூமிக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் எப்படி உங்ககிட்ட உண்மை சொல்றது, உனக்கு இந்த உண்மை யாராவது சொன்னாலும் கஷ்டம், அந்த உண்மை நானும் சொன்னாலும் பிரச்சனை ஆகி போயிடும், அது சொல்லாம நான் எப்படி தான் உங்ககிட்ட இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாம இந்த பக்கம் பூமியுமே அப்படியே கண் கலங்கி நின்றுட்டு இருக்காரு. அதே நேரம் முத்தழகுமே வந்து இன்னொரு டைம் நீ என்னை பார்க்க வந்த அப்படின்னா அவ்வளவுதான், இதுதான் கடைசி நாளா இருக்கணும், இதுக்கு மேல நீ என்கிட்ட வந்து பேசவும் கூடாது பார்க்கவும் கூடாது, தயவு செஞ்சு என் வாழ்க்கை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பூமியுமே திட்டி விட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. சொல்லப்போனா பூமிக்குமே பயங்கரமான வருத்தம், சார் நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிருச்சு, இந்த மாதிரி அந்த பையன் பண்ண வேலையினால எப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. பட் இருந்தாலுமே இந்த பக்கம் முத்தழகுமே வந்து ஊர்ல தப்பா பேசுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் பூமியுமே ஒதுக்கியிருக்காங்க. அதனால கண்டிப்பா வேணும்னே அவங்கள வந்து பூமியை ஒதுக்குனது கிடையாது. பட் இருந்தாலுமே இந்த பக்கம் வந்து பூமி எப்படி முத்தழகிட மறுபடியும் சேர போறாரு, அது மட்டும் இல்லாம எப்படி அவங்கள தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு அப்படிங்கிறத இனி வர போற எபிசோட நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வரலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.